சவுதி அரேபியாவில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள இந்தியர்களுக்கு அந்நாட்டு மன்னர் சல்மான் பொது மன்னிப்பு வழங்கியுள்ளார். தண்டனை இல்லாமல் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான வகையில் 3 மாதம் அவகாசமும் வழங்கியுள்ளார். இது தொடர்பாக விளக்க கூட்டம் ரியாத் தூதரக அரங்கில் நடைபெற்றது. இதில் சவுதியில் வசிக்கும் இந்தியர்கள், தொழில் முனைவோர் என பலர் கலந்து கொண்டனர். இந்திய தூதர் அகமது ஜாவேத் மற்றும் அனில் நோட்டியால் ஆகியோர் மன்னர் சல்மான் வழங்கியுள்ள அனுமதி குறித்து விளக்கம் அளித்தனர். சட்டவிரோதமாக சவுதி அரேபியாவில் பணிபுரிந்து வரும் வெளிநாட்டினருக்கு பொது மன்னிப்பு அளித்துள்ளதாகவும் வரும் 29ஆம் தேதி முதல் 90 நாட்களுக்குள் நாட்டை விட்டு வெளியே செல்ல சவுதி மன்னர் சல்மான் அனுமதி வழங்கியுள்ளார் என்றும் தெரிவித்தார். இந்த வாய்ப்பை இந்தியர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறும் ரியாதில் இதற்கான தகவல் மையம் திறக்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய தூதர் தெரிவித்தார்.
All the way to one center, that is Riyadh, but definitely places like Riyadh, Dammam, Khobar, Jubail we'll cover, and we'll try and cover Buraida and Wadi Al Dawasir. And depending on how it goes, we will have more centers. But this is in the process of being finalized. In a day or two, we will finalize it and even the dates for these collection points.
Saudi அரசாங்கம் இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய இந்த 3 மாத காலத்திற்கான பொது மன்னிப்பிலே இந்தியர்கள் அனைவரும், குறிப்பாக வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வெளிநாட்டினர் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி தங்களை தாயகத்திற்கு திரும்புமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அது தொடர்பாக இந்திய தூதரகம் நடத்தக்கூடிய இன்றைய கூட்டத்திலே, முதல் கூட்டத்திலே நாம் கலந்து கொண்டோம். தூதர் அவர்கள் அது தொடர்பான முழு விளக்கத்தை நமக்கு அளித்திருக்கிறார்கள். எனவே யாரெல்லாம் ஹஜ்ஜிக்கு உம்ராவிற்கு வந்துவிட்டு அந்த விசாவிலிருந்து நாடு திரும்பாதவர்களும், அதே போன்று ஹுரூப் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய கஃபீலால், தன்னுடைய ஸ்பான்சர் மூலமாக கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கக்கூடிய யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் மிக எளிதாக தாயகம் செல்லலாம்.